First of all, I would like to thank uh, the Agaram Foundation for inviting me to be part of this fifteenth year event. Uh, It is respected Surya sir, founder of uh, Agaram Foundation. What you are doing is something great service for the humanity, sir, and which you are doing successfully for the last fifteen years. That is a phenomenal work. Uh, என்னோட இந்த மாதிரி ஒரு ninety nine percentage of the people வந்து அஹ், இந்த ம- அவங்க அவங்களோட அஹ், தனக்காகவும் ஃபேமிலிக்காகவும் மட்டும் லைஃப் பண்ணியிருப்பாங்க, பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் சொசைட்டிக்காக இந்த ஒரு அஹ், முயற்சி பண்ணியிருக்கிறது வந்து it's a great service. இதை எப்படி நான் சொல்லணும்னா, it's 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 really a phenomenal work. உங்களோட எ- என்னோட என்னோட அஹ், வாழ்த்துக்கள், ஆஸ் வெல் அஸ் உங்களோட உங்களுக்கு எல்லா சிறப்போடவும் அருளோடவும் நீங்கள் இருக்கணும். அதுதான் என்னோட வேண்டுகோள். So coming to engineering, engineering பண்ணுற படிக்கிறத பற்றி என்ன என்னை பேச அழைச்சிங்க. நானும் உங்களுக்கும் எனக்கும் நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்குது. உங்களை மாதிரி தான் நானும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன். அதுக்கு ஒரே ஒரு காரணம் எஜுகேஷன். அந்த எஜுகேஷன் ஆக்சஸ் உங்களுக்கு வந்து அகரம் ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்காங்க. You all are very very blessed. And இந்த இந்த பர்டிகுலர் இதை கொடுத்ததுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கணும் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு. இன்ஜினியரிங்கில் பொ பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரோல் வந்து சொசைட்டியில் ப்ளே பண்ணிகிட்ருக்கு. லைக் ஒரு ஒரு ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இன்ஜினியரிங் தேவை. Engineering contribution is very very a crucial role. ஒரு பென்னு தயாரிக்கணுனாலும், இல்லை ஒரு ஏர்கிராஃப்ட் தயாரிக்கணுனாலும், ஹெலிகாப்டர் தயாரிக்கணுனாலும், இல்லை ஒரு சேட்டலைட்டோ ராக்கெட்டோ ப்ரொடியூஸ் பண்ணணுனாலும் இன்ஜினியரிங் தேவை. அதோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ரொம்ப எனார்மஸ். பர்டிகுலராக நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் இந்த engineering college B E bachelor of engineering இந்த சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜில் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் என்னோட எம்இ, பிஹெச்டி எல்லாமே என்ஐடி, ஐஐடியில் சென்னையில் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு இருபத்தோரு வருஷமாக இஸ்ரோவில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எடுத்த ப்ராஜெக்ட்லேயே ரொம்ப சேலஞ்சிங்கான ப்ராஜெக்ட் நீங்கள் ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க சந்திராயன் த்ரீயை பற்றி. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அது எவ்வளோ ஒரு இன்ஜினியரிங் காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம்னு சொல்லணும்னா, நம்ம இங்கேருந்து ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ஒரு ஜீரோ மீட்டர் பர் செகண்ட் ஸ்பீடில் நம்ம மூணில் போய் அதை வந்து ஜீரோ மீட்டர் பர் செகண்டில் திரும்பவும் தரையிறங்கணும். நமக்கும் மூணுக்கும் வந்து ஒரு நாலு லட்சம் கிலோமீட்டர் இடைவெளி இருக்குது. நீங்கள் எவ்வளோ ப்ரிசைஸாக வித்தவுட் எனி மைக்ரோ செகண்ட் டிலேயில் நீங்கள் மூணுக்கு போகணும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எதுவுமே ஸ்டாட்டிக்காக இங்கே இல்லை, எல்லாமே டைனமிக்காக இருக்குது. அர்த்து வந்து அதை தானே தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்குது.
நிலா வந்து அஹ், பூமியை சுற்றி வந்துட்டுருக்கு. இது ரெண்டுமே வந்து சூரியனை சுற்றி வந்துட்டுருக்கு. எல்லாமே வந்து டைனமிக்காக இருக்குது. அப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரிசைஸாக நீங்கள் இங்கேருந்து ஒரு வெலாசிட்டியில் லெவன் கிலோமீட்டர் பர் செகண்ட் வெலாசிட்டியில் நீங்கள் ஒரு சேட்டலைட்டை லான்ச் பண்ணி அது மூன் கிட்ட போகும்போது துல்லியமாக அந்த மூனை நம்ம கேப்சர் பண்ணணும். இங்கே இருக்கிற கிராவிடேஷன் ஃபோர்ஸ், அங்கே இருக்கிற கிராவிடேஷன் ஃபோர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே போனதுக்கப்புறம் அந்த வெலாசிட்டியை ரெடியூஸ் பண்ணி திரும்பவும் ப்ரீ டிஃபைன்டு லேட்டிடியூட் லாங்கிடியூடில் நீங்கள் வந்து லேண்ட் ஆகணும். இதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய சேலஞ்சாக நான் பார்த்தது. ஒரு இன்ஜினியரிங் ப்ராப்ளமில் ஒரு பெரிய சேலஞ்சாக நான் பார்த்தது. அந்த மாதிரி இது மட்டும் கிடையாது, நிறைய கேஜெட்ஸ் வந்து இன்ஜினியரிங்க்கு சேலஞ்சாக இருக்குது. Like automobile as well as இப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா சிவிலோட சிவில் இன்ஜினியரிங் வந்து it's a very very important requirement. ஆனால் ஒன்று நான் பார்த்தது, ஒரு கன்சர்னாக நான் பார்த்தது என்னென்னா, கோர் இன்ஜினியரிங் வந்து இப்போ நிறைய பேர் எடுக்கிறது இல்லை. எல்லாமே வந்து artificial intelligence, machine learning, computer science, I T அப்படின்னு போயிட்டுருக்காங்க. டெஃபினட்டாக அதுக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்குது. மேபி அவங்களோட சேலரி வந்து three times, four times of the core engineering you may get. ஆனால் டவுன் the லைனில் சஸ்டைனன்ஸாக இருக்கணும்னா டெஃபினட்டாக core engineering plays a very major role. So நீங்கள் எல்லாம் வந்து ஹார்ட்வேர் இல்லைன்னா சாஃப்ட்வேர் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த லேண்டருக்கும் ரோவருக்கும் ஹார்ட்வேர் இல்லைன்னா நீங்கள் சாஃப்ட்வேர் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எல்லாமே தேவைப்படுது. பர்டிகுலராக core engineering like mechanical engineering, material science, civil engineering, infrastructure என்றைக்குமே இல்லாமல் போனது இல்லை, அது எப்பயுமே இருக்க இருக்கக்கூடிய ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அப்போ civil engineering also plays a major role. So நீங்கள் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் எப்போ வந்து ஒரு இன்ஜினியர்ஸ் வந்து பேரண்ட்ஸ் வந்து இதை தான் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சாங்கன்னா இதுக்கு ஒரு ப்ராப்பராக கைட் பண்ணுங்கள். அண்ட் ரெண்டாவது நான் சொல்ல வேண்டியது, நான் நிறைய பேர் ஷேர் பண்ணதை பார்த்தேன். இவங்க எல்லாமே ஆல்ரெடி கோர் இன்ஜினியரிங்கில் ஆண்டர்ப்ரெனராக இருக்காங்க. நான் மேபி அந்த அந்த காலகட்டத்தில் நான் அஹ், ஒரு கவர்மெண்ட் ஜாபில் போகாமல் இருந்திருந்தேன்னா நானும் ஒரு ஆண்டர்ப்ரனராக ஆயிருப்பேன். ஸோ அதுக்கு வந்து ஆல்ரெடி அவங்க கோர் இன்ஜினியரிங் எடுத்து அதே ஃபீல்ட்லேயே ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு நீங்கள் ஒரு ஐடியில் போய் ஒர்க் பண்ணுறது ஒரு பெரிய யூஸ் கிடையாது. அது ப அது ஒரு அந்த பர்டிகுலர் சீட்டும் வேஸ்ட்டு, அந்த அங்கே போய் நீங்கள் ஒர்க் பண்ணுற வேலையும் வந்து உங்களோட பேஷனேட்டாக நீங்கள் இருக்க முடியாது. ஸோ நீங்கள் எந்த ஃபீல்டு எடுத்திருக்கீங்களோ அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை கொடுங்க. ஸோ அப்படி தான் நம்ம ஒருத்தவங்க சக்ஸஸ் அடைய முடியும். So with this, one more important thing, இந்த இன்ஜினியரிங் காலேஜில் இப்போ வந்து நிறைய இண்டஸ்ட்ரியோட டைஅப் இருக்குது. ஸோ இப்போவே வந்து they are being prepared for the future ready project. So with this, I wish you good luck for each and every one of you, and பர்டிகுலராக I, I am very sure each and every one of you will reach into a greater heights in your career in the times to come. But don't forget to give it back to the society and the Agaram Foundation. I'm, I, I'm also thankful to the volunteers who are part of this event as well as for this foundation. Thank you very much.
Thank.